ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வணங்கி உங்களை காப்பாராக அவர் நம் திருமுகத்தை உங்கள் மேல் ஒளிரச் செய்து உங்கள் மீது அருள் பொழிவாராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விடைபெற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் மரியின் அருளோடு காலடி வைத்து வைக்கும் இத்தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இவரிடம் நன்மைகள் நுழைந்த ஆண்டாக அமைய இரையாசிரை வழங்கி நிற்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகில் நிலவிய இயற்கை அனுத்தங்கள் யுத்த அழிவுகள் இடப்பெயர்வுகள் விபத்துக்கள் அரசியல் குழப்பங்கள் போன்ற பெரும் சவால்களோடு போராடி நம்பிக்கையின் கீற்றுக்களை ஆங்காங்கே விதைத்து வரலாற்றுக்குள் கலந்து போயுள்ளது அதேவேளை நம் தேசத்தில் மாற்றம் என்ற சொல் மந்திர சொல்லாகி புதிய அரசியல் சித்தாந்தத்தில் உதயமான அரசியல் மாற்றத்துக்குள் அமைதியான வாழ்வை தேடும் மக்களின் மனங்களில் மாற்றம் ஏமாற்றமாகி விடுமோ என்னும் ஐயப்பாடுகளும் என ஆரம்பித்துள்ளன இப்பின்னணியில் நம்பிக்கையோடு புதிய வருடத்தில் பயணத்தை தொடருங்கள் என நமது திருத்தந்தை புனித கதவை துறந்து வைத்து யூபிலி ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்கின்றார் இவ்வழைப்பை ஏற்று எனது வாழ்வை புனிதப்படுத்தி இயற்கையோடு ஒன்றித்து இவை அரளை பெற்று விரலை மற்றவருடன் பகிர இவ்வாண்டில் திருவை எனக்கு வழிகாட்டுகின்றது அதே வேளையில் புனித கனிமதியாளை வழிகாட்டும் மீனாக கொண்டு அருளின் வழியில் நாம் இவரிடம் முழுவதும் பயணிக்க வருடத்தின் முதல் நாளிலேயே இறைவனின் குடையாக அவர் நமக்கு தரப்பட்டுள்ளார் உலகம் மீட்பதை உலகிக்கு கொண்டு வர ஆம் என்ற வார்த்தையில் தன்னை தாழ்த்தி வாழ்வின் வறுமைகளிலும் வறுமைகளிலும் இறை பிரசன்னத்தை கண்டு அருள் வாழ்வில் விசுவாச வாழ்வின் மேல்வரி சட்டமாக திகழும் அஞ்சமரியாள் இவ்வாண்டு முழுவதும் உண்மை வழி நடத்துவாராக அழுதரும் ஜூபிலி ஆண்டில் அன்னையின் கரம் பிடித்து ஏமாற்றத்தை தவிர்த்து உளமாற்றத்தை நோக்கி பயணிப்போம் ஜூபிலி ஆண்டு நிகழ்வுகளில் ஈடுபாட்டுடன் அதன் அர்த்தமுணர்ந்து பங்கெடுப்போம் அனைவர் இவை அருளை பெற்று ஒடிரும் ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன் கடவுளின் அன்பும் அமைதியும் அருளும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக